எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே அக்கா நீங்கள் சாம்பிராணி பவுடர் கொடுக்குறீங்க, அது வந்து நம்மளால் வந்துட்டு சாம்பிராணி தூபம் காட்ட முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம அதை வந்துட்டு கப்புலேயும் கொடுத்துட்ருக்கோம். பஞ்சகவ்ய கப்பை பயன்படுத்தி மூலிகை சாம்பிராணி தனியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ எல்லாமே சேர்ந்த மாரியே கம்ப்யூட்டர் சாம்பிராணி வடிவில் இந்த மூலிகை கப்பை நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம தயார்படுத்திகிட்டு இருக்கோங்க. இது 108 ஹோமம் மூலிகை ப்ளஸ் நம்ம வந்து மரத்தூள் ப்ளஸ் சாக்கோல் கரித்தூள் எதுவுமே ஆட் பண்ணாமல் சாணத்தை பயன்படுத்தி இந்த 108 மூலிகைகளும் பயன்படுத்தி இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி கப்பை நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணியை நம்ம தயார்படுத்துகிறோங்க. ஸோ இதில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் மட்டும்தாங்க, 100% ஆர்கானிக். இதில் எந்த விதமான கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இது கூட ஹெர்பல் 108 ஹெர்பல் மட்டும் இல்லைங்க, சுத்த சாம்பிராணி, வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை, அரகஜா, புனுகு, கோரஜனை, கஸ்தூரி மேத்தி, இது எல்லாமே பயன்படுத்தி தாங்க நம்ம இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தயார்படுத்துகிறோம். இது நார்மலாக நம்ம சாக்கோல் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே முறையில் தாங்க இந்த மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணியை நம்ம தயார்படுத்துகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் கிளியர் ஆகும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அது மட்டும் இல்லைங்க, வியாபார ஸ்தானத்தில் பயன்படுத்துறதுனால நமக்கு வியாபார வர்த்தகம் நல்ல ஒரு முறையில் இருக்குங்க. அது கூடவே வந்துட்டு நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணி கண் திருஷ்டி பிரச்சனையை கிளியர் பண்ணுங்க, துர்சக்திகளை அண்ட விடாது. இது மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் சரி மருத்துவ ரீதியாகவும் சரி மூலிகைகள் நமக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த காற்று எங்கெல்லாம் பரவுதோ அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை மட்டும் கிளியர் பண்ணாதுங்க, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கிருமிகள் பாக்டீரியாஸ்லாம் கிளியர் பண்ணும். அந்த காற்று எங்கெல்லாம் பரவுதோ அங்கே வந்து நம்ம அந்த காற்றுல இருக்கக்கூடிய மாசுக்கெல்லாம் கிளியர் படுத்தி ஒரு சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்க முடியுங்க. இந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. ஸோ நம்ம கெமிக்கலை தவிர்த்து இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம்.